ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஒரு மாதமாக ஊரில் இருந்துட்டு நேற்று தாங்க வந்தேன். எனக்கும் உடம்பு சரியில்லை. ரொம்ப கண்டிஷன் சரியில்லாமல் தான் நான் ஊரில் போய் இருந்தேன். தீபாவளிக்கு போயிட்டு நேற்று தான் வந்தேன். வந்துட்டு இன்றைக்கி காலையில் வீட்டில் எதுவுமே பொருளெல்லாம் இல்லை, ஜாமான் வாங்கிட்டு வரலாம், மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வரலான்ட்டு வண்டி எடுத்துகிட்டு வெளியில் வந்தேங்க. நேற்று வரும்போது பார்த்திங்கன்னா இந்த டாக் வந்து கழுத்தில் யாரோ வெட்டினாங்களா இல்லை குத்துனாங்களான்னு தெரில, கழுத்து ஃபுல்லாக காயமாகி ஒரு சைடு கழுத்து தொங்குன வாக்கில் ரொம்ப புண்ணோட சீல் வடிஞ்சு படுத்துருந்துச்சு. அப்புறம் நான் போய் பாலும் பிஸ்கட்டும் வாங்கி கொடுத்துட்டு பக்கத்து கடையில் விசாரித்தேன். ஏன்னா நான் காலையில் நேரமாக போனதுனால ஒரு சில கடை தான் இருந்துச்சு. அவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க 10 நாளாக அந்த டாக் இங்கே தான் இருக்குது, எப்போவுமே இங்கே தான் இருக்கும், நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் நேற்று நாங்கள் ரெஸ்க்யூ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணோம். எல்லாருமே ரெஸ்க்யூவர் எல்லாருமே கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால இன்றைக்கி மறுபடியும் காலையில் அந்த நேற்று ஈவினிங் போய் பார்த்தேன். அந்த இடத்துல டாகை காணோம். எதுக்கு டவுட்டுக்கு நம்ம யாரையும் கூப்பிட்றதுக்கு முன்னாடி டாக் அங்கே இருக்கான்னு பார்த்துக்கலான்ட்டு போனேங்க. கரெக்டாக அதே இடத்துல தான் படுத்துருந்துச்சு. மறுபடியும் பால் பிஸ்கட்டு வாங்கி போட்டு ஒரு 2 ஹவர்ஸ் அங்கேயே வெயிட் பண்ணோம். செந்தில் சார் கால் பண்ணியிருந்தேன். அப்புறம் அவங்களும் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா 8:30 மணிக்கு கூப்பிட்டதுனால அவங்க மார்னிங் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தானே வர முடியும். வந்துட்டாங்க கரெக்ட் டைமுக்கு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர்லேயே வந்துட்டார். அதுக்கு முன்னாடி நான் ஸ்பாட்டுக்கு போனோடனே சரிதாவுக்கு கால் பண்ணேன். கால் பண்ணி நான் நைட்டியோடு போயிருந்தேன். சரி சரிதா வந்து பார்த்துக்க சொல்லிவிட்டு நம்ம போகலான்ட்டு வந்தேன். அப்புறம் வந்தால் சரி கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க, அனுப்பிவிட்டே போயிடலான்ட்டு கூப்பிட்ட அடுத்த செகண்டு சரிதா வந்துட்டாங்க. வந்து கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ் வெயிட் பண்ணி ட்ரஸ்ட்டுக்கு டாகை அனுப்பி விட்டுட்டோம். இதுக்கு ஹெல்ப்பாக இருந்த செந்தில் சாருக்கும் ரொம்ப நன்றி, சரிதாவுக்கும் நன்றி. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஆட்டோவுக்கு வந்து நம்ம ஆனந்த் வெங்கட் தான் பைசா ஷேர் பண்ணாங்க. அவங்க தான் ஜிபே பண்ணி விட்டாங்க. அவங்களுக்கும் ரொம்ப thanks பண்ணிக்கிறோம். ஆட்டோவில் நல்லபடியாக ஏற்றி விட்டு நாம் ஒரு டீ சாப்பிட்டு போகலாம். ஏன்னா ரொம்ப நேரமாக நாங்கள் டீ காஃபி எதுவுமே சாப்பிடலை. அதனால் ரொம்ப நைட்டியோடு எங்களுக்கு ரோட்டில் மெயின் ரோட்லேயே இருந்ததுனால சங்கடமாக இருந்துச்சு. அதனால் டீ சாப்பிட்டுட்டு அவங்கள அனுப்பிவிட்டோம். டாகும் போய் நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் பார்த்தாச்சு. அவங்க அந்த இடத்துல இருந்த முடியெல்லாம் ஹேரெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு ஆயில்மெண்ட்டு போட்டு ஊசியெல்லாம் போட்டு எல்லாமே செக் பண்ணி இப்போ நல்லா இருக்கான். வயசு அதிகமாக இருக்குது இந்த நாய்க்கு. ஒரு 3 நாள் ட்ரீட்மெண்ட்டு பார்த்துட்டு மறுபடியும் அதே இடத்துல கொண்டு வந்து விட்டுறலான்னு ஐடியாவில் இருக்கோம். 3 நாள் ட்ரஸ்ட்டில் இருந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்காங்க. இப்போ அந்த டாக் நல்லா இருக்குது. மனுஷங்க ஒரு நிமிஷம் யோசிக்காமல் எடுக்கிற முடிவு. இந்த டாக் எவ்வளோ கஷ்டப்படுது பார்த்தீங்களா? வயசான காலத்தில் அது என்ன நம்மளை மாதிரி துணிமணி வேணும், நகை வேணும், பணங்காசு வேணும் நாங்கள் அலையுது. ஒரு வேளை சாப்பாடு, ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பாடு கிடச்சாவே அதுக்கு பெரிய விஷயம். அந்த சாப்பாட்டுக்காக அந்த நாய்ங்களை அடிக்கிறது, துன்புறுத்துறது, சுடுதண்ணியை ஊற்றுறது, அது கத்தியில் வெட்டுறது, என்னென்ன சித்திரவதை, குச்சியில் அடிக்கிறது, கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது. அந்த ஒரு வேளை சோத்துக்கு அந்த வாயில்லா ஜீவன்களை சித்திரவதை பண்ணுறாங்க. ஆனால் அவங்க செய்கிறது அவங்களோட முடியாது, அவங்க தலைமுறையே பாதிக்குங்கிறது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. காலம் அவங்களுக்கு பதில் சொல்லும். பாருங்கள் எவ்வளோ சித்திரவதை அனுபவிக்குது அந்த டாக்கு. இன்னும் அது ரெடியாகி வர எத்தனை நாள் ஆகும்னு தெரியலை. உங்களால் முடிஞ்சால் அந்த வாயில்லாத ஜீவனுக்கு உணவு கொடுங்க. இல்லைன்னா தயவு செய்து யாரும் அதை தொந்தரவு பண்ணாதீங்க, விட்டுருங்க. எங்களை மாதிரி யாரோ ஒருத்தர் நாங்கள் பார்த்துப்போம். ஓகே, என்னோடய வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.